நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள், அதாவது பதினாறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைக்குள்ளார ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய கிரக நிலைகள், கிரக மாற்றம் இதெல்லாம் பொறுத்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையப் போகின்றது, குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், பண பிரச்சனைகள் எல்லாம் எப்போது விலகும், மிக பெரும் அதிர்ஷ்டம் முன்னேற்றம் கொடுக்க போகும் காலகட்டமாக இது இருக்குமா அப்படின்னுட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றத தான் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அதிர்ஷ்டம் எதிர்பாராத திடீர் யோகம் உங்களுக்காக காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு தைரிய ஸ்தானத்தில் சூரிய பகவானுடைய பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது. இதன் காரணமாக இந்த ஆடி மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள்ளார உங்களுடைய வேலையில் மிக பெரும் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. தொழில் சார்ந்த வாழ்க்கையில் புதிய சாதனையை படைக்க போறீங்க. வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பில் அக்கறையை காட்டுவீங்க. குடும்பத்தோட சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமோகமாக இருக்கின்றது என்பதையும் சொல்ல வேண்டும். நீங்கள் யார் அப்படின்றதையும் இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுக்கு வலுவாக எடுத்துரைப்பீங்க. இந்த காலகட்டம் மற்ற ராசிக்காரர்களை விட ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பல நல்ல பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் என்பதை மறுத்துவிட முடியாது. பிறரால் செய்ய முடியாத சவாலான காரியங்களை சாதித்து காட்டுவதில் வல்லவர்களாக நீங்கள் இருப்பீங்க. சிறந்த பேச்சாளர்களாக இருப்பீங்க. சுற்றி இருப்பவர்களின் சுகத்துக்காக தன்னை அர்ப்பணித்து கொள்ளும் நீங்கள் பல நேரங்களில் தாமரை இலை தண்ணீர் போல இருப்பீங்க. உங்களுடைய ரிஷபம் ராசியை சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த நேரத்தில். இதனால் குடும்பத்தில் நிச்சயம் அமைதி நிலவும். குழந்தை பாக்கியம் இல்லையே என்று கஷ்டப்பட்டவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும் காலம் இது. பண வரவும் அதிகரிச்சிடும். கல்யாண முயற்சிகளும் கைகூடி வரும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கின்றது. பாதியிலேயே நின்ற வீடு கட்டும் பணியும் தொடங்கிவிடும். பிரபலங்களின் பட்டியலில் நீங்கள் இடம் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உருவாகும். பணம் வர தொடங்கும். வழக்குகள் எல்லாம் நிச்சயம் சாதகமாகும்.
சின்ன சின்ன விபத்துக்கள், முன்கோபம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. கணவன் மனைவிக்குள்ளார மனக்கசப்புகளும் வரும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்த போற்றாதீங்க. சொத்து பிரச்சனை கூட ஏற்படலாம். சின்ன சின்ன செலவுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். ஆக்கப்பூர்வமான பணிகளுக்காக வெளியிலையும் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியிருக்கலாம். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. பூர்வீக சொத்தில் பாக பிரிவினை நல்ல விதத்தில் முடிஞ்சிடும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணமும் நிச்சயம் அமைந்துவிடும். குரு பகவானின் பார்வை உங்களுடைய ரிஷபம் ராசியில் மீது விழுவதால சற்று உடல் நலத்தில் அக்கறை செலுத்துங்க. யாரையும் நம்பி பெரிய முடிவுகளை எடுத்துடாதீங்க. எதற்கெடுத்தாலும் கோபப்படுவதெல்லாம் இனி கூடாது. இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். உணவில் உப்பு காரத்தை குறைத்து கொள்ளுங்க. உங்களுடைய கோபத்தை பிள்ளைகளிடம் காட்டிடாதீங்க. உணர்ச்சி வசப்படாமல் எந்த முடிவும் எடுப்பது தான் நல்லதாக இருக்கும். விருந்தினர் உறவினர் வருகையெல்லாம் அதிகரிச்சிடும். இந்த காலகட்டத்தில் வீட்டில் இருந்த பிரச்சனைகள் நிச்சயம் நீங்கும். பழைய சிக்கல்களை புதிய கோணத்தில் அணுகி வெற்றி காண்பீங்க. கடனாக கொடுத்த பணம் கைக்கு வரும். சகோதர சகோதரிகள் பாசமாக நடந்து கொள்வாங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிச்சிடும். உங்களுடைய ராசிக்கு கேது பகவானுடைய பார்வை மிக பெரும் பலத்தை கொடுக்க போகின்றது. தாய்மாமன் வகையில் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கிவிடும். எண்ணெயில் வறுத்த பொரித்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கும் நேர்த்தி கடனை குடும்பத்தோடு சென்று முடிப்பீங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது படுவதால பண பலம் கூடும் வாய்ப்புகள் இருக்கின்றது. பொது விழாக்கள், கல்யாணம், கிரகப்பிரவேசம், சுப நிகழ்ச்சிகளையெல்லாம் முன்னின்று நடத்த போறீங்க. உங்களின் கௌரவம் புகழ் உயர்ந்துவிடும். வெளிநாட்டில் இருக்கும் உறவினர் மற்றும் நண்பர்களால் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். நட்பு வட்டம் விரியும். வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா அமோகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தினுடைய ஆரம்பம். முடிவு அதைவிட அமோகமாக இருக்கும். புது முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவுபடுத்த பாருங்க. புது கிளைகளை தொடங்குவீங்க. பற்று வரவும் உயரும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் உங்களுடைய ஆலோசனையை ஏற்பாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கை அனைத்து விதத்திலும் ஓங்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வையெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பு அமையும். உயர் அதிகாரிகள் உங்ககிட்ட மனம் விட்டு பேசுவாங்க. சமூகத்தில் மிக பெரும் அந்தஸ்தை நீங்கள் அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உருவாகப் போகின்றது. சுக்கிர பகவானை ராசிநாதனாக கொண்ட ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பண வரத்து திருப்திகரமாக இருக்கும்.
ஆனால் உங்களுக்கு நன்மை செய்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிக்கொண்டு உங்களை சுற்றி வருபவர்களால் செலவு உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். திடீர் கோபம் ஏற்பட்டு அதனால் அடுத்தவர்களிடம் சண்டை கூட உண்டாகலாம். மிகவும் நிதானமாக இருப்பது நல்லது. வீண் பேச்சை குறைப்பது நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிப்பதையோ தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவங்க கிட்ட சொல்லாமல் இருப்பது தான் நல்லது. மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது சிறந்தது. குடும்பத்தில் இருப்பவங்களை, அதாவது குடும்பத்தில் இருப்பவங்களுடைய செய்கையால் உங்களுடைய கோபம் அதிகமாகும். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். வீண் பிரச்சனை ஏற்படாமலும் தடுக்க வேண்டும். வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும். பெண்களாக இருந்தீங்கன்னா வீண் பேச்சை குறைத்து கொண்டு செயலில் ஈடுபடுங்க, வெற்றி தரும். மற்றவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் தராமல் இருப்பது தான் நல்லதாக இருக்கும். எதிர்பார்த்த பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். சாதுரியமான பேச்சின் மூலமாக உங்களுடைய காரியத்தில் வெற்றியை காண்பீர்கள். அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியில் இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் நீங்கிவிடும். மொத்தத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் சிறப்பான பலன்களை அனுபவிக்க போறீங்க. அடிக்கடி பயணங்கள் செல்ல நேரிடும். கடினமாக உழைக்க வேண்டி இருந்தாலும் லாபம் அதிகம் கிடைக்கும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய நட்பு வட்டத்தில் இருப்பவங்க கூட கவனமாக பேசி பழகுவது நல்லதாக இருக்கும். மற்றபடி படிப்பு அப்படின்றது ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். கணவன் மனைவிக்குள்ளார இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கிவிடும். பிள்ளைகளுடைய கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய மரியாதை கூடிவிடும். தாய் தந்தையருடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கிவிடும். எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகிவிடும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். முக்கியஸ்தர்களுடைய ஆதரவு கிடைக்கும். கனகதாரா சோத்திரம் சொல்லி லட்சுமியை வழிபட்டா கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் விலகிவிடும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை அதிர்ஷ்ட கிழமைகளாக இருக்கின்றது. இருபது இருபத்தி எட்டு ஒன்று எட்டு ஒன்பது இதெல்லாம் உங்களுடைய அதிர்ஷ்ட தினங்கள். அதாவது ஆங்கில மாதத்தில் இதெல்லாம் உங்களுடைய அதிர்ஷ்ட தினங்கள் இந்த காலகட்டத்தில் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். மிக மிக முக்கியமான விஷயமாக நாம் பார்க்க போவது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலக, பணம் குவிய நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் ஓதிமலை எனும் ஊரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ குமார சுப்பிரமணியரை சென்று வணங்குங்க. நோயற்ற வாழ்வு அமையும். சிறப்போடும் சீரோடும் செல்வ செழிப்போடும் ஒரு வாழ்க்கை நிச்சயம் உங்களுக்கு அமையும் அப்படின்னுட்டும் உறுதியாக சொல்லலாம். பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமையில இருந்து பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் முப்பத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை இதற்குள்ளார இந்த இடைப்பட்ட காலத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கும், எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷபம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் சிறப்பானதாக அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.